அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னது பூமிக்கு இரண்டாவது நிலவா? இதன் உண்மை நிலை என்ன? யாரெல்லாம் இந்த நிலாவை பார்க்க முடியும்? ஒரு வானியல் ஆச்சரியத்தை காண தயாராகுங்கள். பூமியில் இரண்டு நிலாக்கள் தோன்றும் ஒரு வானியல் அற்புதம் நிகழ உள்ளதாக பலரும் கூறுகின்றனர். அதை பற்றி உங்களுடன் உங்கள் ரமேஷ். பூமியின் ஈர்ப்பு விசையால் ஒரு சிறுகோள், astroid என்று அழைக்கிறோம், அது ஈர்க்கப்பட்டு பூமியை சுற்றும் ஒரு தற்காலிகமாக சிறிய நிலாவாக பிரகாசிக்கப் போகிறது. பூமி தனது ஈர்ப்பு விசையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடிஎஸ் என்ற சிறிய astroid விண்கல்லை தனது சுற்றுப்பாதை அருகே கொண்டு வருகிறது. சுமார் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளாக இருக்கின்ற பூமியின் முதன்மை துணைக்கோளான நிலாவை போல் அல்லாமல் இந்த புதிய மினி நிலா இரண்டு மாத காலம் நமக்கு ஒரு நிலவு போல தெரியும். பின்னர் நமது பூமிக்கு பின்னால் உள்ள சிறுகோள் பெல்ட்டில் இருக்கும் தனது தாய் வீட்டிற்கே திரும்பிவிடும். துரதிருஷ்டவசமாக இந்த இரண்டாம் நிலா மிகவும் சிறிதாகவும் மங்கலாகவும் இருக்கும் என்பதால் வெறுங்கண்களால் அதை தெளிவாக பார்க்க முடியாது. ஒரு நல்ல தொலைநோக்கி இருந்தால் இந்த சிறிய நிலாவை தெளிவாக கண்டு ரசிக்க முடியும். இந்த புதிய நிலாவை பற்றி நமது மூத்த விஞ்ஞானி தாவி வெங்கடேஸ்வரன் அவர்கள் கூறுவதை இப்போது கேட்கலாம்.
பூமியோட ஈர்ப்பு விசை இருக்குது, சூரியனுடைய ஈர்ப்பு விசை இருக்குது. இந்த இந்த பகுதியில் வந்து பூமிக்குன்னு ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பூமியினுடைய கட்டுத்தலைக்குள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இந்த விண்கல் வர்றதுனால தான் வந்து பூமியை சுற்றுதுன்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து விடுமுறைனா விருந்தாளிகள் வராங்க இல்லையா, அது மாதிரி வந்துக்கூடிய ஒரு விருந்தாளி, அவ்வளோதான். நிரந்தரமாக இருக்கிற ஒரு இது இல்லை.
இதனால பூமிக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருமா?
பூமிக்கு இதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த விண்கல்லினுடைய அளவே வந்து வெறும் பதினோரு மீட்டர் தான். ரொம்ப குட்டி, கண்ணாலாம் பார்க்க முடியாது.
பூமியை சுற்ற வரும் இரண்டாம் நிலா இந்த சிறுகோள் முதன் முதலில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அன்று nasa வின் astroid terrestrial impact large alt alert sits system A T L A S மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அமெரிக்க வானியல் கழகத்தின் ஆய்வு குறிப்புகளில் விஞ்ஞானிகள் தற்காலிக சிறிய நிலாவின் பாதையை துள்ளனர். விஞ்ஞானிகள் இந்த சிறுகோள்காய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் என குறிப்பிட்டுகிறார்கள். இது அர்ஜென்டினா சிறுகோள் பெல்ட்டிலிருந்து வந்தது. அர்ஜென்டினா பெல்ட் பூமியின் சுற்றுப்பாதையை ஒத்த பாறைகளை கொண்டுள்ளது. எப்போதாவதும் இந்த சிறுகோள்களில் சில நமது கிரகத்திற்கு அருகே இருபத்தெட்டு லட்சம் மைல்கள், அதாவது நாற்பத்தஞ்சு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் நெருங்கி வருகின்றன.
ஆய்வில் ஈடுபட்டுள்ள ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் போன்ற ஒரு சிறுகோள் சுமார் மணிக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கிலோமீட்டர் என்ற மெதுவான வேகத்தில் நகர்ந்தால் பூமியின் ஈர்ப்பு புலம் அதன் மீது வலுவான தாக்கத்தை செலுத்தும். அதன் விளைவாக தற்காலிகமாக பூமியால் ஈர்க்கப்பட்டு பூமியின் சுற்றுப்பாதையில் இருக்கும். இந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி இந்த சிறுகோள் பூமியை இரண்டு மாதங்கள் வரை சுற்றி பயணிக்கும். இந்த சிறுகோள் செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி சுற்றுப்பாதை நுழையும் என்றும் பின்னர் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியேறும் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் நமது கிரகத்தின் முழு சு சுழற்சியை சுற்றி முடிக்கப் போவதில்லை. அதன் சுற்றுப்பாதையை மாற்றிக்கொண்டு பூமியால் ஈர்க்கப்பட்டு சில காலத்துக்கு பின்னர் அது தனது சொந்த சுற்றுப்பாதையில் தொடரும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அது சரி, இந்த சிறுகோள் அதாவது மினி நிலாவை எப்படி பார்ப்பது? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் சிறுகோள் தோராயமாக முப்பத்தி ரெண்டு அடி, அதாவது பத்து மீட்டர் நீளம் கொண்டது. இது பூமியின் நிரந்தர நிலாவுடன் ஒப்பிடும்போது மிக மிகச் சிறியது. இந்த சிறுகோள் அளவில் மிக சிறியது என்பதால் மங்கலான பாறையால் ஆனது என்பதாலும் வீட்டில் இருக்கும் சாதாரண தொலைநோக்கி பயன்படுத்தி பூமியிலிருந்து இதை பார்க்க முடியாது. நல்ல தொழில்முறை சார்ந்த முப்பது இன்ச்சுக்கும் மேற்பட்ட தொலைநோக்கியால் இதனை பார்க்க முடியும். எனவே நீங்கள் இந்த சிறிய புள்ளி போன்றிருக்கும் அற்புதமான சிறுகோள்களை பார்க்க வேண்டும் என்றால் அதிநவீன தொலைநோக்கியால் மட்டுமே பார்க்க முடியும். இது போன்ற சிறிய நிலாக்கள் இதற்கு முன்னரும் தோன்றியுள்ளது. மேலும் பல சிறுகோள்கள் கவனிக்கப்படாமல் போயிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. சில சிறுகோள்கள் மீண்டும் மீண்டும் பூமியின் சுற்றுப்பாதைக்கு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்எக்ஸ் ஒன் என்ற சிறுகோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் சிறிய நிலாவாக மாறியது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மீண்டும் அது தோன்றியது. எனவே இம்முறை நீங்கள் சிறிய நிலாவை பார்க்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம். விஞ்ஞானிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் என்னும் சிறுகோள் இரண்டாயிரத்தி ஐம்பத்தைந்தில் மீண்டும் பூமியின் சுற்றுப்பாதையில் திரும்பும் என்றும் கணித்துள்ளனர். இந்த சிறுகோளின் கண்டுபிடிப்பு நமது சூரிய குடும்பத்தில் நாம் கண்டுபிடிக்காதது இன்னும் எவ்வளவோ இருக்கிறது என்பதை பிரதிபலிக்கிறது. நாம் கண்டுபிடிக்காத பல்லாயிரக்கணக்கான வானியல் அற்புதங்கள் உள்ளன. எனவே நாம் இரவு வானத்தை தொடர்ந்து கண்காணித்து இந்த வான் பொருட்கள் அனைத்தும் கண்டுபிடிப்பதின் முக்கியத்துவத்தையும் இது எடுத்துக்காட்டுகிறது. மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் மீண்டும் மற்றொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.